Hi friends, welcome to saikavi channel. சப்பாத்திக்கு ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் ரெண்டு சப்பாத்திங்கிற இடத்துல மூணு சப்பாத்தியே சாப்பிடுவாங்க, அந்தளவு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியும் பூண்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு, ஜீரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தாளிச்சிக்கலாம். அப்புறம் வந்து வாசனைக்காக பட்டையும் பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து இஞ்சியும் பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கலாம். தட்டி சேர்க்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். தக்காளி வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. வேகலைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு வந்துட்டு தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நமக்கு வந்து மசாலா வாடெல்லாம் போகட்டும். பாருங்கள், முட்டையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். இதையே நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். முட்டையை சேர்த்துட்டு ரொம்ப வந்துட்டு கிளற வேண்டாம், லைட்டாக வந்துட்டு பரட்டி விடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான், நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி வந்து போட்டுக்கலாம். சப்பாத்தி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அவ்வளோதான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.